திடீர்னு நடந்து போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்து போகிறாங்க.
ம்.
ஒரு ஆஃபீஸில் சிஸ்டம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு இறந்து போவாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து லைக் ஓப்பனாக சொல்லணும்னா நியூஸ் சேனல்ஸ் வந்து அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
இதை சொன்னால் மேபி அவங்களுக்கு ஹைப் கிடைக்குமா என்னன்றது தெரியாது. மேபி அதை சொன்னதுனால அவர் workout பண்ணிட்டு அவர் தலையில தண்ணி ஊற்றிக்கிறார்.
ம்.
Maybe he can be in depression, எது வேணா இருக்கலாம்.
ம்.
Depression, IPP. And அந்த வீடியோலையும் பார்த்தா அவர் ரொம்ப ஃபேட்டாக இருந்தார்.
ம். ஆனால் gym
கார்டியோ அரெஸ்ட் வர்றதுக்கு மெயினாக நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஒரு லாங் டேர்மாக நீங்கள் போகும்போது ஸ்டெராய்ட்ஸ் உங்களுக்கு பின் விளைவுகள் வரதான் செய்யும், வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
பட் நீங்கள் ஏதோ ஒரு பாடி பில்டிங் காம்படிஷன் இருக்கீங்க, நீங்கள் கம்பீட் பண்ணுவோம், அது உங்களோட பர்சனல் டிசிஷன்.
ம். ம்.
ஸ்டீம் பாத் எடுக்கவே கூடாது, ஸ்டீம் பாத்துன்றது ரொம்பவே கெடுதலான விஷயம்.
ம்.
ஒரு சில விஷயங்கள்ல பார்த்தேன், ஸ்டீம் பாத் எடுத்தால் ஆண்மையே போயிடும்.
ஓகே.
நான் பார்த்தேன் ரீசெண்டாக ஒரு டே பிஃபோர் எஸ்டர்டே பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
ம்.
இதெல்லாம் எந்த நாலேஜ் வச்சு அவங்க சொல்கிறாங்க?
ஒரு மித்துன்னு தான்றீங்க.
ஆண்மைக்கும் அது சம்மந்தம் கிடையாது.
ம்.
லைக் சில பாடிஸ்க்கு இப்போ டெஸ்டோஸ்டரான் அடிஷ்னலாக எடுக்கும் போது நம்ம பாடியில் இருக்க நேச்சுரல் டெஸ்டோஸ்டரான் சுரக்கிறதுல அதோட பர்சன்டேஜ் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அது பாடி டைப், ஜீன் எல்லாத்தையும் பொறுத்து.
அதனால
ஸோ உங்கள் பாடியோட சீரியஸ்னஸை நீங்கள் புரிஞ்சுக்கலைன்னா உங்கள் பாடியே ஷட் டவுன் ஆகிடும்.
ஓகே. அப்புறம் எதுக்கு சார் வந்து 24/7 GYM ஓப்பனில் இருக்கு?
அதெல்லாம் வந்து ஒரு சேல்ஸ் ஸ்ட்ராட்டஜி.
ஓகே. Yellow bench வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் திருமுருகன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரைம் ஃபிட்னஸ் ஹப்போட ஃபவுண்டரான Tamil Selvan சார் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா.
இப்போ என்ன கொஸ்டின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு gym மாஸ்டர் தான் சேலத்தில் வந்து gym வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர் என்ன திடீர்னு வந்து workout பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மாரடைப்பு வந்து இறந்து போயிட்டாரு. இதுக்கான ரீசன் என்னவா சார் இருக்கும்?
ரீசன் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அவரோட புவர் லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ப்ளஸ் அவருக்கு ஏற்கனவே ஏதாவது மெடிக்கல் ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம பேஸ் பண்ணி தான் சொல்ல முடியும்.
ம். ம்.
ஜஸ்ட் அவர் gym வந்தார், workout ரொம்ப அதிக நேரம் பண்ணார், ஸ்டீம் எடுத்தார், அதனால இறந்தாருன்னு மட்டும் நம்மளால சொல்ல முடியாது.
ம். ஏன்னா இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நம்ம லாக்அப் டெத்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ வந்து என்ன, ஜிம்மில் வந்து நிறைய பேர் வந்து இறந்து போகிறாங்க. அதுவும் ரீசெண்டாக வந்து ஹார்ட் பிரச்சனை, ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு மாரடைப்பு வந்து இறந்து போகிறாங்க. இது வந்து அதிகமாகிட்டு இருக்கு. இது காரணம் என்னவா இருக்கும்?
மெயின் விஷயம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜிம்மில் மட்டும்தான் இப்படி நடக்குதுன்னு உங்களால் சயின்டிஃபிக் பிரகாரமும் சொல்ல முடியாது, ஒரு சர்வே எடுத்தும் சொல்ல முடியாது.
ம். ம்.
ரோட்டில் நடந்து போகிறவங்களாம் திடீர்னு நடந்து போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்து போகிறாங்க. ஒரு ஆஃபீஸில் சிஸ்டம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு இறந்து போவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து லைக் ஓப்பனாக சொல்லணும்னா நியூஸ் சேனல்ஸ் வந்து அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
இது சொன்னால் மேபி அவங்களுக்கு ஹைப் கிடைக்குமா என்னன்றது தெரியாது. மேபி அதை சொன்னதுனால gym மேலே இருக்க பெர்ஸ்பெக்டிவே எல்லாருக்கும் மாறுது.
அதான் நெக்ஸ்ட் கொஸ்டின் அதே தான். ஏன்னா வந்து gym வந்து ஒரு ஹெல்த்திக்காக தான் நம்ம போகிறோம். ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம ஃபிட்னஸாக இருக்கணுக்காக தான்.
எக்ஸாக்ட்லி.
ஆனால் ஜிம்லேயே வந்து இறந்து போகும்போது மக்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஓ, gym போனால் நம்மளும் வந்து இறந்துருவோமோ, திருப்பி இவ்வளோ workout போனால் நம்மளும் இறந்துருவோம், பயம் வருது. இந்த பயம்லாம் வந்துச்சுன்னா எப்படி சார் ஜிம்முக்கு வருவாங்க?
இந்த பயம் இருக்கவே கூடாது. ஏன்னா ஜிம்முன்றதை நீங்கள் உங்களுடைய உடலை மேம்படுத்துகிற ஒரு இடம். ஜஸ்ட் நீங்கள் வரீங்க, நீங்கள் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் எங்கேஜ்டாக இருக்கீங்க, அதனோட பலனை நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்க. உங்களோட போர் லைஃப் ஸ்டைலை மாற்றுறதுக்கு ஒரு பெரிய இடமே உங்களுக்கு gym தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களால் gym மேலே இருக்க கண்ணோட்டமே தப்பாக இருக்குது. அதை மாற்றணும்னு பேசணும்னு நானும் நினச்சேன். சரி, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது.
ஓகே சார், இப்போ வந்து அடுத்து என்னென்னா, இப்போ வந்து இறந்து போனார்ல, அவர் பேர் வந்து மகாதீர். அவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் வந்து ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அதிகமாக வந்து workout பண்ணியிருக்காரு, ஒரு நாளைக்கு வந்து ஓவராக workout பண்ணியிருக்காரு. சில விஷயங்கள் workout பண்ணணும்னா ஒரு 5 நிமிஷம் workout பண்ணணும், ஆனால் வந்து வந்து எக்ஸ்ட்ரீமாக workout பண்ணியிருக்காரு, இதான் வந்து ரீசன் சொல்கிறாங்க. ஒருவேளை எக்ஸ்ட்ரா workout பண்ணால் இறந்து போகிற வாய்ப்புகள் இருக்கா?
எக்ஸ்ட்ரா workout மட்டுமே அதுக்கு காரணம் கிடையாது. எக்ஸ்ட்ரா workout பண்ணால் may lead to injury and சில காம்ப்ளிகேஷன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, அவர் உடம்பு எப்படி இருக்குன்றதை நம்ம அதை பார்க்கணும். அவங்க அம்மா கூட ரீசெண்டாக ஒரு இதில் சொல்லும் போது நான் பார்த்தேன், லைக் வந்து அவர் ரொம்ப நேரம் workout போடுவார், அவருக்கு ஐபிபி இருக்குன்னு சொன்னாங்க.
ம். ம். ஆமாம்.
அதை யாருன்னா நோட் பண்ணீங்களா இல்லையான்னு தெரியல. அவர் அந்த அந்த வீடியோஸ்லையும் நான் பார்த்தேன், அவர் workout பண்ணிட்டு அவர் தலையில தண்ணி ஊற்றிக்கிறார்.
ம்.
Maybe he can be in depression, எது வேணா இருக்கலாம், depression, ஐபிபி.
ம்.
அண்ட் அந்த வீடியோலையும் பார்த்தா அவர் ரொம்ப ஃபேட்டாக இருந்தார்.
ம். ஆமாம். ஆனால் gym moster தெரியல.
கார்டியோ அரெஸ்ட் வர்றதுக்கு மெயினாக நிறைய ரீசன்ஸ் இருக்குது.
ம்.
அதில் one of the main reasons என்னென்னா, நம்ம பாடியில் இருக்க high fat percentage.
ம்.
High fat percentage இருக்கும்போது நம்ம ஹார்ட்டுக்கு போகக்கூடிய ரத்தம் வந்து ஒழுங்காக போகாது, அது ஒரு விஷயம்.
ம்.
And bad life style, like குடிப்பழக்கம் இருக்கிறது, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறது, அண்ட் ப்ராப்பர் ஸ்லீப் இல்லாமல் இருக்கிறது, ஹை பிபி, கொலஸ்ட்ரால், இதெல்லாமே உங்களுக்கு கார்டியோவாஸ்குலர் அடாப்ஷன் டிசீஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
சான்சஸ்.
ஸோ அதிக நேரம் gym பண்ணதுனால மட்டும் கிடையாது. பட் gym பண்ணோம்னா குறிப்பிட்ட டைம், அதுதான் ஒரு ட்ரைனர்ஸாக ஒரு கோச்சஸாக நாங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
ஸோ அது மட்டுமே மெயின் ரீசன்ஸ்னு சொல்ல முடியாது.
இப்போ என்னன்னா, அப்போ ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ நேரம் நம்மளால workout பண்ணலாம்?
மினிமம் ஒரு 45 minutes to 1 hour.
24 ஹவர்ஸ்லேயே ஒரு 45 மினிட்ஸ் தான் workout பண்ணால் போதும்.
Yes, that's advisable.
ஆனால் சில பேர் வந்து காலையிலேயே 1 ஹவர் வந்து workout பண்ணுவாங்க, திருப்பி ஈவினிங் டைம் வந்து ஒரு 2 மணி நேரம் workout பண்ணுவாங்க.
அது வந்து like எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் நீடாக இருக்கும். Because like அவங்க ஏதாவது ஒரு ஈவெண்ட்டுக்கு அவங்க ரெடி ஆகிட்டு இருக்கலாம், ஒரு பாடி பில்டிங் காம்படிஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து அவங்களோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன் எக்ஸ்ட்ராவாக இருக்கும்.
ம். ம்.
அவங்க நிறைய ரெக்கவரி எடுப்பாங்க. நம்ம இப்போ நார்மலாக நீங்கள் எவ்வளோ வேளை சாப்பிடுவீங்க?
3 வேளை.
3 வேளை சாப்பிடுவீங்க.
3 வேளை.
அவங்களாம் அப்படி இல்லை, ஒரு 6 வேளை சாப்பிடுவாங்க.
ஓ.
ஸோ அவங்க பாடிக்கு ஏற்ற மாதிரி அவங்க workout பண்ணுறாங்க. ஸ்பெஷல் நீடு இருக்கவங்க they can do that.
ம்.
இப்போ ஒரு நார்மலாக ஒரு பிகினராகவோ இல்லை ஒரு நார்மல் ஏஜ்டு பர்சனாவோ வந்து கேட்டாங்கன்னா நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது இதுதான், ஒரு 45 to 1 hour advice பண்ணுவோம் ஒரு நாளைக்கு.
ம். ஒரு நாளைக்கு. இப்போ இன்னொரு டவுட்ஸ் என்ன வருதுன்னா, இந்த ஸ்டெராய்ட்ஸ்லாம் எடுப்பாங்க, ஸ்டெராய்ட்ஸ்லாம் கிரியேட்டின் எடுக்கலாம், இந்த பவுடர்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க.
ஓகே ஓகே.
இதனாலையும் வந்து ஹார்ட் அட்டாக் வர சான்சஸ் இருக்கா workout பண்ணும்போது?
இதனால் ஹார்ட் அட்டாக் வரும்னு இது வரைக்கும் சயின்டிஃபிக் பிரகாரம் ப்ரூவ் பண்ணப்படலை.
ம்.
என்னன்னா இப்போ சப்ளிமெண்ட்ஸ், இந்த கிரியேட்டின்ஸ் இதெல்லாமே சில டாக்டர்ஸை சஜஸ்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
என்னன்னா இதெல்லாமே ப்ரூவ் ஆனது தான் அப்படின்றது FSSI சர்டிஃபிகேட்டோடு தான் இப்போ நம்மளுக்குலாம் வருது, ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட்டோடு தான் வருது.
ஓகே.
ஸோ நம்ம உடலுக்கு எதனா ஒரு தீங்கு விளைவிக்கும்னா அதை அவங்க சர்டிஃபிகேட் தர மாட்டாங்க. நார்மல் தான், சப்ளிமெண்ட் யார் வேணால் எடுக்கலாம். ஸ்டெராய்ட்ஸ்ன்னு நீங்கள் சொல்ல வரும்போது நாங்கள் ஆஸ் ஏ ஒரு ட்ரைனர்ஸாகவும் ஒரு கோச்ஸாகவும் அதை ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக சஜஸ்ட் பண்ண மாட்டோம்.
ஓகே.
கண்டிப்பாக அதை ப்ரொமோட்டும் பண்ண மாட்டோம். Because nature is always best. ஒரு லாங் டேர்மாக நீங்கள் போகும்போது ஸ்டெராய்ட்ஸ் உங்களுக்கு பின் விளைவுகள் வரதான் செய்யும், வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் நீங்கள் ஏதோ ஒரு பாடி பில்டிங் காம்படிஷன் இருக்கீங்க, நீங்கள் கம்பீட் பண்ணணும், அது உங்களோட பர்சனல் டிசிஷன். அதுக்கும் ப்ராப்பர் கைடன்ஸ், கைட்லைன்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் ஒரு ட்ரைனராக இருந்தாலும் நீங்கள் அதில் பாடி பில்டிங் காம்படிஷன்ஸ் என்ன பங்கு பெற போறீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ட்ரைனர்ஸ், உங்களுக்கு மேலே இருக்க ட்ரைனர்ஸ் கிட்ட அட்வைஸ் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ ஸ்டெராய்ட்ஸ்ன்றது லைக் நாங்கள் யாருக்கும் சஜஸ்ட் பண்ண மாட்டோம். லாங் டேர்மாக பார்க்க போனால் அது சில இருக்குது.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அப்போ அடுத்து வந்து என்னன்னா வந்து இதனால சைடு எஃபெக்ட்ஸ் வரும்னு ஒரு தாட்ஸ் இருக்குது மக்கள்கிட்ட. உண்மையிலே சைடு எஃபெக்ட்ஸ் வருமா?
ஸ்டெராய்ட்ஸ் லாங் டேர்மாக போகும்போது கண்டிப்பாக அது இருக்குதான். அது இல்லைன்னு நான் போய் சொல்ல விரும்பல, இருக்குதான்.
ம்.
பட் அதையும் தாண்டி அவங்களுக்கு ஒரு பர்சனல் நீட் இருக்குது.
ம்.
If they want do some competition, name, fame, நிறைய விஷயம் இருக்குது.
ம்.
இருக்கும்போது ரொம்ப கைடன்ஸோ ஒரு ப்ராப்பர் கைட்லைன்ஸோடு நம்ம போகும்போது மேபி அதோட பர்சன்டேஜ் கம்மி பண்ணிக்கலாம்.
இது குறை. இப்போ எந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் வரும்?
சைடு எஃபெக்ட்ஸ் அதான், நீங்கள் ஒரு நார்மல் பர்சன் கன்சியூம் பண்ணுறதை விட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கன்சியூம் பண்ணுறீங்க, அடிஷ்னலாக நீங்கள் டெஸ்டோஸ்டிரான் எடுத்துக்கிறீங்க, maybe it can lead to ஒரு லிவர் ஃபங்க்ஷன், எப்படி வேணால் நீங்கள் அது இதுவாகலாம். ஸோ அவங்களோட பாடி டைப்பை பொறுத்து. ஆஸ் ஏ ஒரு நான் ஒரு இன்டர்நேஷ்னல் சர்டிஃபைட் ட்ரைனர், என்ன கேட்டிங்கன்னா I won't suggest that.
Okay. ஏன்னா இன்னொன்று என்ன டவுட்ஸ் வருதுன்னா, பயம் வருதுன்னா ஆண்மை வந்து குறையும்.
Okay.
அதிகமாக ஸ்டெராய்ட்ஸ் எடுத்தாலும் சரி, சப்ளிமெண்ட் எடுத்தாலும் சரி, ப்ரோட்டீன் பவுடர் எடுத்தாலும் சரி, ஆண்மை வந்து குறையும்னு ஒரு தாட் இருக்குது.
ப்ரோட்டீன் பவர் சப்ளிமெண்ட்ஸ்க்கும் ஆண்மைக்கும் அது சம்மந்தம் கிடையாது.
ம்.
லைக் சில பாடிஸ்க்கு இப்போ டெஸ்டோஸ்டிரான் அடிஷ்னலாக எடுக்கும் போது நம்ம பாடியில் இருக்க நேச்சுரல் டெஸ்டோஸ்டிரான் சுரக்கிறதுல அதோட பர்சன்டேஜ் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அது பாடி டைப், ஜீன் எல்லாத்தையும் பொறுத்து.
அதனால்
ஸோ நம்ம அடிஷ்னல் டெஸ்டோஸ்டிரான் வெளியிலேருந்து எடுக்கும் போதும் பாடியில் இருக்க நேச்சுரல் டெஸ்டோஸ்டிரான் லெவல் கம்மியாகும். ஸோ அவங்களோட பாடி டைப்பை பொறுத்து இன்ஃபர்டிலிட்டின்றது மே அக்கர்.
ஓகே. இப்போ வந்து நம்ம ஒரு gym மாஸ்டர் தான் பிறந்ததை பார்த்தோம். இதுக்கு முன்னாடி என்னன்னா நிறைய பேர் ஆக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்களும் வந்து ஃபேமுக்காக ஒரு ஆன் ஸ்க்ரீனுக்காக வந்து workout பண்ணுவாங்க. அவங்களும் workout பண்ணும்போது இறந்து போயிருப்பாங்க. இத்தனைக்கு வந்து அவங்க ஜிம் ட்ரைனரே இருந்திருப்பாங்க. ஜிம் ட்ரைனர் இருந்தும் அவங்க வந்து இறந்து போகிறாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது?
ஒன்றும் இல்லை. ஆஸ் ஏ ஒரு நான் international certified trainer, as a ஒரு சர்டிஃபைட் ட்ரைனராக நான் என்னோட கிளைண்ட் கிட்ட அவர் ஆக்டராக இல்லை செலிப்ரிட்டியாக இல்லை நார்மல் பர்சனான்னு ஃபஸ்ட்டு கேட்க மாட்டேன். நான் ஃபர்ஸ்ட் கேட்குற விஷயம் அவரோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரி.
ம். ஓகே.
உங்களோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரி என்ன, உங்களுக்கு ஏற்கனவே பிபி இருக்கா, இல்லை ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸ் ஏதாவது இருக்கா, டயபெட்டிஸ் இருக்கா, நான் எல்லாமே கிளியராக ஒரு ஃபார்மில் ஃபில் பண்ணி தான் நான் அவங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்பே நான் போவேன்.
ம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக இருக்கணும். அதுக்கு அடுத்தபட்சம் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி அவங்க லைஃப் ஸ்டைலை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க குடிப்பாங்களா, ஸ்மோக் பண்ணுவாங்களா, இது எல்லாத்தையும் ஆஸ் ஒரு ட்ரைனராக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒரு டாக்டர் எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறாரோ ஆஸ் எ ட்ரைனராக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரு கம்யூனிகேஷனில் லேகிங் வரும்போது தான் அவங்க என்ன ஸ்டேஜில் இருக்காங்கன்னு ஒரு ட்ரைனருக்கு தெரியாது. அவங்க என்ன பார்ப்பாங்க, ஒரு செலிப்ரிட்டி, ஓகே நம்ம அவங்கள ட்ரைன் பண்ணால் நம்மளுக்கு ஒரு ஃபேம் கிடைக்கும்.
ம். ம்.
ஜஸ்ட் அவங்க சில விஷயங்களை வந்து ஓப்பனாக கேட்க பயப்படுறாங்களா என்னன்றது தெரியல. இதெல்லாம் கேட்டு ப்ராப்பர் கைடன்ஸாக அவங்ககிட்ட சொல்லணும்.
இல்லை சார், நீங்கள் வந்து you don't want, நீங்கள் கரெக்டாக கொண்டு போகணும்னா நீங்கள் குடிக்கக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, நீங்கள் குடிச்சிட்டு workout பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படும்.
ம்.
இதன்றதை ஓப்பனாக சொல்லலாம்னு நினைக்கிறேன் ட்ரைனர்ஸ். இதனால தான் நிறைய ஆக்டர்ஸோட லைஃப் ஸ்டைலையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஒரு நார்மல் பர்சன் நம்மளே அதில் நிறைய பேர் பார்க்குறோம்.
அவங்களுக்கு தூக்கம் இல்லாமல் ஆக்டிங் பண்ணுவாங்க.
ஆமாம், ஸோ வந்து அது அவங்கள நான் தப்பு சொல்ல விரும்பல. பட் இதுதான் காரணம், ஜிம்முக்கு போகிறதுனால தான் இறக்குறாங்கன்றது it's totally அன்ஃபேர் தான் நான் சொல்லுவேன்.
அதான். ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு gym ட்ரைனர் தான். நீங்கள் வந்து எந்த மாதிரியான அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க?
எனக்கு இந்த ஃபீல்டில் வந்து 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஓகே.
நான் A certified international trainer, American கவுன்சிலில் ஒரு சர்டிஃபிகேட் பண்ணி நான் இப்போ ட்ரைனர் ஆனேன். ப்ளஸ் நான் வந்து Mister India, Mister Tamil Nadu competitions participate பண்ணியிருக்கேன்.
participate பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு காம்படிஷன் ஏறின ஒரு பர்சன், அப்போ வந்து உங்களோட ட்ரைனிங் வந்து எப்படி இருக்கும்?
என்னோடய ட்ரைனிங் வந்து
இப்போ நீங்களும் வந்து ஒரு நாளைக்கு நார்மல் பர்சன் மாதிரி 45 மினிட்ஸ் workout பண்ணுவீங்களா, இல்லைனா வந்து ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் அந்த மாதிரி workout பண்ணுவீங்களா?
நான் என்னோட இப்போ நான் எனக்குன்னு ட்ரைனர்ஸ் இருக்காங்க.
ஓகே.
என் trainers name Saji and Nishad. இவங்க 2 பேர் தான் என்னோட ட்ரைனர்ஸ்.
ஓகே.
அவங்க எனக்கு எப்படி சஜஸ்ட் பண்ணுவாங்க, ஸ்டார்டிங் வந்து ஆஸ் அ பிகினராக நான் இருந்தப்போ ஸ்லோ ப்ராக்ரஸ் தான் பண்ணாங்க.
ம்.
லைக் என்னுடைய மெடிக்கல் ஹிஸ்ட்ரி என்ன, எனக்கு எவ்வளோ ஃபேட் பர்சன்டேஜ் இருக்குது, அதுக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத ப்ராப்பராக சில சப்ளிமெண்ட்ஸ் சில விஷயங்கள்லாம் எடுத்து ப்ராப்பராக கைடன்ஸ் பண்ணி கொண்டு போனாங்க.
ம். ம்.
ஆஃப்டர் that கொஞ்சம் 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 விகரஸ் ஸ்டேஜ் வரும்போது இவ்வளோ ப்ராப்பர் இவ்வளோ நேரம் ரெக்கவரி வேணும், ஒரு ப்ராப்பர் மனுஷனை விட லைக் நார்மல் மனுஷனை விட நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் அதிகமாக தூங்கணும், அதிக மீல்ஸ் எடுக்கணும்னு சொன்னதுனால நானும் மார்னிங் அண்ட் ஈவினிங்காக workout பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
3 மணி நேரம் workout பண்ணாருன்றாங்க, அவர் 3 மணி நேரம் workout பண்ணாருன்னு யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
அதில் ஒரு half an hour 1 hour cell நோண்டி இருப்பார், அது யாருக்கும் தெரியாது.
ம். ஓகே.
லைக் 3 ஹவர் workout பண்ணாங்கன்னு மட்டும் தான் சொல்கிறாங்க. ப்ராப்பர் workout நீங்கள் மார்னிங் 1 hour evening 1 hour இந்த மாதிரி ஒரு அடிஷ்னலாக ஒரு நீட் இருக்கும் போது நீங்கள் பண்ணுறது தப்பு இல்லை.
ஸோ இப்போ ஒருவேளை நம்ம gym workout பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அது வந்து எப்படி நம்ம வந்து தப்பிக்கிறது? ஒரு வேளை.
அதுதான் நான் சொல்ல வந்த விஷயம்.
ம்.
எல்லா ஜிம்லேயுமே எல்லா ட்ரைனர்ஸ்க்குமே தெரிய வேண்டிய விஷயம் சிபிஆர்னு ஒரு விஷயம்.
ஓகே.
லைக் ஹார்ட் அட்டாக்ன்றது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, அதுக்கு சிபிஆர்ன்றது ஒரு முதலுதவி மாதிரி.
ம். ஓகே.
அது நார்மலாக வந்து ஆஸ் ஒரு எல்லா ட்ரைனர்ஸும் அதை கற்றுக்கணும்.
ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தர் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அவர் வந்து விழுந்துட்டாருமே, ஹார்ட் அட்டாக் வந்தோன்னே விழுந்துருவாங்க, ஃபெட்டிக் ஆகி விழுந்துருவாங்க.
ம். ம். ம்.
அவங்கள வந்து ஒரு சர்ஃபேஸில் படுக்க வச்சுட்டு அவங்களுக்கு காத்தோட்டமான இடத்த நம்ம உருவாக்கி தரணும்.
அமைச்சு கொடுக்கணும். ஓகே.
உருவாக்கி கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் யாராவது ஹெல்ப் ஆம்புலன்ஸை கால் பண்ணிடணும். அதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம்.
ம்.
Second, try to compress the chest. அதில் மேபி இப்போ தான் ஆயிருக்கு, ரொம்ப பிளாக்கேஜ் கம்மி தான் அப்படின்ற பட்சத்தில் அதிலே எழுந்துருவாங்க.
ஃபியூ செகண்ட்ஸ்.
இல்லை அப்படின்ற பட்சத்தில் you continue doing that.
ஓகே. ம். ம்.
பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு சரௌண்டிங் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள், காற்று வருதா, லாஸ்ட்டாக வந்து உங்கள் மூச்சை கொடுத்து நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம்.
ம்.
என்னன்னா ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் you can do that.
Okay. போன என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ இருக்கிற ஜிம்ஸ் எல்லாமே வந்து க்ளோஸ்டு ஜிம்ஸாக தான் இருக்குது, ஏசி தான் மேக்ஸிமம் இருக்குது.
எக்ஸாக்ட்லி.
ஸோ இப்போ வந்து ஃப்ரெஷ் ஏர் வந்து வெளியே வரது ஒரு சந்தேகம் தான். இப்போ என்னன்னா இந்த ரீசனுக்குலாம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த ஏசி தான் காரணம்ன்றாங்க. அது உண்மையா, ஒரு மித்தா இல்லை உண்மையிலேயே ட்ரூத்தா?
அது உண்மையான விஷயம்லாம் கிடையாது.
ஓகே.
That's a totally myth தான்.
ஏன்னா என்னன்னா வேர்க்கவும் மாட்டேங்குது. workout பண்ணுறது வேர்க்குது.
எக்ஸாக்ட்லி.
ஆனால் ஏசி போட்டு வந்து நம்ம வேர்க்கவும் மாட்டேங்குது.
ம் ம்
அப்போ வந்து என்ன பிரயோஜனம் கேட்குறாங்க, பலன்.
என்னன்னா இப்போ நார்மலாகவே எல்லா மனுஷங்களும் சொகுசு தேடி ஓட ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம்.
இப்போ நான் வந்து ஒரு இந்த இந்த ஏசியெல்லாம் எடுத்துட்டு ஒரு 8 ஜன்னல் போட்ட gym வச்சேன்னா எனக்கு சேல் வராது, என் கூட்டமும் வராது.
ம். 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 கரெக்ட்.
ஏசி இருந்தால் நான் ஓடும் போது கூட எனக்கு ஏசி வேணும்னு கேட்குறாங்க இப்போலாம் எல்லாரும்.
ஆ.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒர்க் அவுட்ஸையுமே அவங்களுக்கு புரிய வைக்கிற விஷயங்கள்ல தான் இருக்குது நம்மளுக்கு.
ஓகே. எந்த மாதிரி இப்போ வந்து ஒரு ஃபேட்டாக இருக்கிற ஒரு பர்சன் வராரு, அவர் வந்து உடம்பு குறைக்கணும்னு வராரு.
ம் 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 ம்
அவர் வேர்த்தா தான் வந்து ஃபேட் வந்து வெளியாகும். ஆனால் பட் ஒரு ஜிம்மில் workout பண்ணும்போது அவங்களுக்கு வேர்க்கவே மாட்டேங்குது. அப்போ எப்படி அவருக்கு வந்து ஃபேட்டை நீங்கள் வந்து கம்மி பண்ணுவீங்க?
ம் நம்ம சொல்லணும் அவர்கிட்ட, நீங்கள் வந்து ஒர்க் அவுட்டில் மட்டுமே நீங்கள் நம்பி இருக்க முடியாது. இங்கே அங்கே ஏசி ஓடுதா, சரி ஓகே நீங்கள் பண்ணுங்க, but your weight loss is always depend upon your diet and recovery.
ம். Okay.
Work out just for 30 minutes.
ம்.
அவங்க நினைப்பாங்க நான் நல்லா எனக்கு வேர்வை ஊற்றுது, வேர்வை ஊற்றுற பர்சனே வச்சுங்க, வேர்வை ஊற்றுது பட் எனக்கு வெயிட் லாஸே ஆக மாட்டேங்குது.
ம். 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 ம்.
பட் அவங்க ப்ராப்பர் டயட்டோ ரெக்கவரியும் இருக்க மாட்டாங்க.
அப்போ அதிகமாக workout பண்ணிட்டு திருப்பி போய் வீட்டில் போய் நிறையா போய் சாப்பிட்றாங்க, திருப்பி ஆயில் ஃபுட்டு.
எக்ஸாக்ட்லி அதே தான் அவங்க சொல்கிற மேஜர் விஷயமே அதான்.
ஓகே.
இங்கே ஒரு 1 hour 1.5 hours மாங்கு மாங்கு மாங்குன்னு workout பண்ணுறாங்க, பட் வீட்டுக்கு போய் அவங்க ப்ராப்பர் டயட் இருக்க மாட்டாங்க.
ம்.
அது அவங்க பண்ணுற மேஜர் ப்ராப்ளம். இந்த ஒரு இஷ்யூவில் கூட மேபி நீங்கள் அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் ஹை ஃபேட்டாக தான் இருக்கார்.
ம். ஆமாம்.
அவர் ஸ்டெராய்ட்ஸ் எடுத்திருக்காருன்னு சயின்டிஃபிக் பிரகாரம் சொல்ல முடியாது.
ம். ம்.
Because அவ்வளோ ஹை ஃபேட் இருக்க பர்சன் ஸ்டெராய்ட்ஸ் எடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம்.
ம். ஓகே.
மேபி அந்த ஃபேட் பர்சன்டேஜ் கூட அவருக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கலாம்.
சான்சஸ் இருக்கு. ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த இப்போ இறந்தார்ல மகாதீர், இவர் என்னன்னா workout பண்ணிட்டு இருக்கும்போது இறந்து போகல. workout பண்ணி முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத் டப் அங்கே போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி வந்து பார்க்கும்போது தான் வந்து அவர் வந்து கீழே வந்து படுத்து கிடக்காரு, மூச்சு பேச்சு இல்லாமல்.
ம் ம்
ஒருவேளை வந்து அங்கேயே யாராச்சும் பார்த்துருந்தா வந்து அவரோட உயிர் பிழைக்க சான்சஸ் இருந்திருக்கா?
ஸ்டீம் பாத் போடு அந்த ரூம்லேயே யாருன்னா பார்த்துருந்தா கண்டிப்பா நீங்க இப்போ அவர் உடனே விழுறான்ற பட்சத்துல இங்க யாருன்னா அங்க யாருன்னா பக்கத்துல இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அவருக்கு முதலுதவின்றது கிடைச்சிருக்கும்.
stream bath. ம். கிடச்சிருந்துருக்கும்.
நான் சொன்ன சிபிஆரே கூட அவருக்கு பண்ணியிருக்கலாம்.
ம்.
மேபி இந்நேரம் அவர் உயிரோட இருந்திருக்கலாம். பட் அந்த workout பண்ணிட்டு ஸ்டீம் போனதுனால மட்டும்தான் அவர் இறந்தாருன்னு சில சில உங்களை மாதிரி யூடியூப் சேனல்ஸ் வந்து சில பேர்கிட்ட கேட்கும் போது அவங்க சொல்ற பதிலாம் இப்படிதான் இருக்கு.
ஓகே.
ஸ்டீம் பாத் எடுக்கவே கூடாது, ஸ்டீம் பாத்துன்றது ரொம்பவே கெடுதலான விஷயம்.
ம்.
ஒரு சில விஷயங்கள்ல பார்த்தேன், ஸ்டீம் பாத் எடுத்தா ஆண்மையே போயிடும்.
ஓகே.
நான் பார்த்தேன் ரீசெண்டாக ஒரு டே பிஃபோர் எஸ்டர்டே பார்த்தேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எந்த நாலேஜ் வச்சு அவங்க சொல்றாங்க, எந்த நாலேஜ் வச்சு சொல்றாங்கன்னு தெரியல.
ஒரு மித்துன்னு தான்றீங்க.
Because steam பாத்துன்றது நம்ம டெய்லி எடுக்க போகிற விஷயம் கிடையாது.
ம்.
மெயின்லி அதை அவங்க ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஒழுங்காக புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டெய்லி எடுக்க போகிற விஷயம் இல்லை, அது உங்களுக்கு எந்தெந்த நேரத்தில் உதவுதோ அப்போ தான் நீங்கள் எடுக்க போறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பெயின் இதுவாக இருக்குது, ஒரு பெயின் ரிலீஃப் கோசம் எடுக்கிறீங்க, ஆர் எல்ஸ் வந்து நீங்கள் ஒரு வாட்டர் லாஸ் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்போ எடுக்கிறீங்க.
ம்.
Weekly once or 15 days once தான் சஜஸ்ட் பண்ணுவோமே நாங்கள் கிளைண்ட்ஸுக்கு.
ஓகே.
ஸோ அதனால மெயின் விஷயம் கிடையாது. என்னன்னா இப்போ நீங்கள் வந்து workout பண்ணுறீங்க, workout பண்ணும்போது வந்து உங்கள் பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகும், நீர்ச்சத்து குறையும்.
ம். ஓகே. ம்.
நீர்ச்சத்து குறையும் போது ஆட்டோமேட்டிக்கலி பாடியில் இருக்கிற சில விஷயம் பொட்டாசியம், மெக்னீசியம், சோடியம் இது எல்லாமே குறையும்.
ம். ஓகே.
குறையிற நேரத்துக்கு அட் அ டைம் அவர் அந்த டைமில் அவர் workout பண்ணிட்டு இருக்காரு. அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஹெவியாக workout பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்.
ப்ராப்பர் ஃபார்ம் கூட இல்லை, ஆனால் ஹெவியாக workout பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவர் தண்ணியை தூக்கி தலையை ஊற்றிக்கிற அளவுக்கு அவர் பாடி டீஹைட்ரேட் ஆயிருக்குன்றது நமக்கு தெரியுது.
தலையில் ஊற்றிக்கிறார். ம்.
அட் the time அவர் அப்படியே போறாரு, ஸ்டீமுக்கு அப்படியே போறாரு.
ம். ம்.
அது வரைக்கும் தான் நமக்கு அந்த வீடியோவில் தெரியுது. அந்த டைம் போகும்போது அவர் ஹார்ட் பீட்டோட ரித்தமே மாறும்.
ம்.
ஏற்கனவே டீஹைட்ரேட் இருக்கு பாடி, இன்னும் நீங்கள் ஸ்டீம் போகும்போது இன்னும் பாடி டீஹைட்ரேட் தான் ஆகும்.
ம்.
ஏற்கனவே கம்மி பர்சன்டேஜில் இருக்க பொட்டாசியம் அண்ட் மற்ற விஷயங்கள் எல்லாமே கம்மியாகும் போது ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுக்கு என்ன நடக்கும்னா உங்கள் பாடி வந்து மசில் ஃபெட்டிக் ஆகும்.
மேக்னீசியம். ம்.
ஃபெட்டிக் ஆகி நீங்கள் கீழே விழ தான் ஃபர்ஸ்ட் விஷயம் வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஹார்ட் பிளாக்கேஜே ஆகும்.
ஓகே.
ஸோ இதுதான் ஒரு உங்களுக்கு சப்சைட் ஆகி அப்படியே போகிற விஷயம்.
ரீசனாக தான்.
அதனால மட்டுமே இப்போ இது மேலே ஒரு பேட் இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணுறதுனால ஜிம்முக்கு நம்ம போய் நம்மளோட ஃபிட்னஸை கரெக்டாக வச்சுக்கணும்னு நினைக்கவங்க கூட வர மாட்டாங்க, பயப்படுவாங்க.
ஆமாம், வரமாட்டாங்க.
வீட்டில் இருக்க எல்லாரோட அம்மாங்களும் பயப்பட ஆரம்பிப்பாங்க.
ம். அதான் அடுத்த கொஸ்டின் இருந்துச்சு. இப்போ என்னன்னா, இதுக்காக ஒரு பர்சனல் ட்ரைனர் பண்ணிப்பாங்க. ஒரு gym போகிறோம், ஒரு மாஸ்டர் இருப்பார், அவரோட கைடன்ஸில் ஒரு 10 பேர் workout பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து என்னன்னா பர்சனல் ட்ரைனர் வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்படி பர்சனல் ட்ரைனருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்?
ஒன்றும் இல்லை ப்ரோ, ஒன்றும் இல்லை.
நார்மலுக்கும்?
If you have any specific goals, உங்களுக்கு எதனா ஸ்பெசிஃபிக் கோல்ஸ் இருக்குது, இல்லை நான் வந்து எனக்கு எத்தனை 90 டேஸில் I have marriage, I have some function அப்படின்ற பட்சத்தில் ஒருத்தரோட ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் 24/7 ட்ராக்கிங் உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் you can go for PT, but it's not compulsion at all.
ஓகே. ம். okay. ம். ம். Okay.
ஏன்னா எல்லாருமே ட்ரைனர் ஆனது வந்து மற்றவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கறதுக்கு தான் ட்ரைனர் ஆனாங்க.
ஓகே.
ஜென்ரல் ட்ரைனருக்கு நம்ம வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது.
ம்.
அது நான் இங்கே என்னுடைய ட்ரைனர்ஸ்க்கே நான் சொல்கிற விஷயம்.
ம்.
பிடி அவங்க பிடி பே பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சர்வீஸ் கொடுங்க, Guidance, Extra guidance கொடுங்க.
ம். கைடன்ஸ் மட்டும். okay. ம்.
பட் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய பேசிக் கைடன்ஸ் எல்லாருக்குமே கிடைக்கணும்.
ஓகே.
ரெண்டுத்துக்கும் உள்ள ஒரே டிஃப்ரென்ஸ் இதுதான். If you have any specific goals you can go for PT.
ம். Okay.
இல்லைன்ற பட்சத்தில் general training is always best. ஏன்னா ஒரு ட்ரைனர் 15 பேரை பார்க்குறான்னா அவனுக்கு இருக்கிற கெப்பாசிட்டியும் குவாலிட்டியும் வேறு.
ம். இப்போ அடுத்த கொஸ்டின் என்னென்னா வந்து ஒரு gym வந்து 24x7 வந்து ரன் ஆகுதுன்றாங்க.
ஆமாம்,
அப்போனா வந்து நைட் 2 மணி 3 மணிக்கெலாம் workout பண்ணலாமா? தூக்கத்தை விட்டு அது நல்லதா?
நானே அதை சொல்ல வந்தேன். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, நைட் ஷிஃப்டில் இருக்கீங்க, நான் வந்து போயிட்டு workout பண்ணிட்டு 1 hour workout பண்ணிட்டு டக்குன்னு தூங்கிக்கிறேன்பா, அந்த ஒரு மைண்ட் செட்டை எல்லாரும் மாற்றணும்.
ம். ஓகே.
நீங்கள் போய் தூங்குங்க, தூங்கிட்டு have a breakfast, நல்ல ரெக்கவரியை முடிச்சுட்டு ஒர்க் போகிறதுக்கு முன்னாடி 1 hour சீக்கிரமாக எழுந்து வாங்க.
ம். ம். ம்.
என் கிளைண்ட்ஸ்க்கு நான் அதான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஒருத்தர் நைட் ஷிஃப்டில் இருப்பார், அவர் முடிப்பார், இதுக்காகவே வீட்டில் போயிட்டு ஒரு 1 hour தூங்காமல் இருந்து திருப்பி வந்து workout பண்ணிட்டு போய் தூங்குவார்.
ம். ம். ஓ. ஓகே.
இது தப்பு சார், இது வேண்டாம்.
ம்.
உங்களுடைய பாடி ரொட்டீனே மாறும், உங்கள் லைஃப் சைக்கிள் மாறும்.
ம். ம்.
ஸோ இதனால வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறது கூட உங்களுக்கு நடக்காமல் போகும்.
ஓகே.
ஸோ உங்கள் பாடியோட சீரியஸ்னஸை நீங்கள் புரிஞ்சுக்கலைன்னா உங்கள் பாடியே ஷட் டவுன் ஆகிடும்.
ஓகே. அப்புறம் எதுக்கு சார் வந்து 24x7 gym ஓப்பனில் இருக்குது?
அதெல்லாம் வந்து ஒரு சேல்ஸ் ஸ்ட்ராட்டஜி.
ஓகே.
நான் மக்களோட நீட்ஸ் மாறிட்டே இருக்கு.
ம்.
நம்ம சொகுசு தேடி போகிறோம், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நீட்ஸ் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்.
இப்போது வந்து எப்படின்னா, ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி வளர வளர ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரியும் வளரும்.
ம். ஓகே. ஆ.
இது ஒரு விஷயம்தான், ஓகேங்களா?
Marketing strategies. Okay.
இங்கே ஒரு 10,000க்கு பார்கெயின் பண்ணுறவன் கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டலில் போய் 1 லட்ச ரூபா பில் கட்டுவான்.
ம். ஓகே.
இங்கே நீங்கள் பே பண்ண போகிற காசு வந்து உங்களோட ஹெல்த், நீங்கள் உங்கள் ஃபிட்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க.
ம். ம்.
இதை பற்றி புரிஞ்சிக்காதவங்க தான் நிறைய பேர் வந்து அவங்க இப்போ எனக்கு இந்த 1 hour தான் டைம் இருக்குது, இந்த ஸோ நான் பக்கத்தில் இருக்க gym கூட எனக்கு வேண்டாம், தூரத்தில் அந்த gym வந்து 24/7 வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நான் தூக்கத்தை விட்டுட்டு நான் போயிட்டு வந்துட்டு அது ஒரு கடமையாக நினைக்கிறாங்க.
ம். இருக்கு. ம்.
ஃபிட்னஸ் எப்பவுமே 1 hour class கிடையாது.
Okay.
That's your life style, that's purely your life style.
ம். life.
இப்போ நீங்கள் ஒரு 2 வருஷம் ஒழுங்காக workout பண்ணி பாருங்கள், அடுத்த 12 years எந்த ஒரு இது ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாமல் நீங்கள் இருப்பீங்க.
ஹெல்த்தும்.
மார்க் my words, இதான் உண்மை.
இப்போ ஜிம்மை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் சொன்னீங்க. எப்படி பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது, ஒருவேளை ஹார்ட் அட்டாக் வந்தால் எப்படி சமாளிக்கணுன்ற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் சொன்னீங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து மீண்டும் சந்திப்போம். நன்றி சார்.
கண்டிப்பாக நன்றி.